அரசாங்கத்தில் ஊழல்ங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட், அதுலேயும் இடியோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீர்வளத்துறை அமைச்சகத்தில் மணல் எடுத்து மாநிலத்துக்கு சப்ளை பண்ணினது அரசாங்கத்துக்கு கிடைச்சது முப்பது கோடி. ஆனால் அமைச்சர் வீட்டுக்கு போனது நாலாயிரம் கோடிங்கிறாங்க. நாம் முன்னையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், நாலாயிரம் கோடிக்கு அரசாங்கத்துக்கு பணம் வந்திருந்தா நானூறு கோடி இடையில பீராய்ந்திருப்பார்கள் அந்த மாதிரி. ஆனால் இப்போ எப்படி இருக்கு, இந்த அரசாங்கத்தில் எல்லாமே ஊழல். அது வந்து வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் நாலாயிரம் கோடி கிளைம் பண்ணாங்க. திரு கே நேரு அவர்களே தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் இந்த செலவழிச்சிட்டோம்னாரு. அப்புறம் கடைசியில் நெருக்கி கேட்கும் பொழுது மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் இங்கே வருகின்ற சமயத்தில் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டே ஃபார்ட்டி டூ பர்சன்ட். அப்படின்னா what happen to rest fifty eight percent? அது யார் வீட்டுக்கு போச்சு? அது அந்த மாதிரியா வந்து அரசாங்கத்தில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இது ஃபுல்லி சப்மர்ஸ்டு இன் கரப்ஷன். இந்த வெள்ளத்தில் மக்கள் மூழ்கினதை விட ஊழல்ல தமிழகம் மூழ்கியது அதிகம். அதனால அந்த அளவுக்கு இருப்பதை நாம பேசலாம். சிஎம் செக்யூரிட்டி பத்தி I don't want to make any comment.
E D சோதனை வந்து அடுத்து திரு.
நீங்க சஜஸ்ட் பண்றீங்களா இல்ல நீங்க விஷயத்த சொல்றீங்களான்னு எனக்கு தெரியாது. இடி நம்ம சொல்லி தான் அவங்க ஆக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டில் அதான் சொன்னேன்னா எல்லா சீனியர் அமைச்சரும் they're under scan of E D. அது செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஏவா வேலுவாக இருக்கட்டும், வந்து துரைமுருகனாக இருக்கட்டும், எல்லாம் பொன்முடி. ஒரு மிக்க மகிழ்ச்சி தரத்தக்க விஷயம் தமிழ்நாட்டில் இந்த திராவிடியன் ஸ்டாக்கு ஊழல் ஸ்டாக்கு. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் எழுபத்தி ஏழுல சர்க்கரை என்னாச்சு, எறும்பு தின்னு, அந்த சாக்கு என்னாச்சு, கரையா மெஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முழுங்கின ஒரு அரசாங்கம் தான் திமுக. ஆனா அவங்க என்ன வந்து மாறுதட்டி வந்தாங்க, எங்க அமைச்சர்கள் யாரும் வந்து தண்டிக்கப்படவில்லை அப்படின்னு. இன்னைக்கு ஒன்னொன்னா ஆரம்பிச்சிருக்கு. பொன்முடியில சுப முகூர்த்தமா அவர் முதல் இப்ப ஜெயிலுக்கு போயிருக்காரு. இன்னொரு பதினஞ்சு இருபது நாள்ல வந்து நம்ம அதுக்கு வழி அனுப்பி வைக்கலாம். அந்த மாதிரி அடுத்தடுத்த அமைச்சர்கள் போவாங்க, சீனியர் அமைச்சர்கள். அது திருச்சியா திருச்சி இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. வந்தா மக்களுக்கு உற்சாகம் தமிழ்நாட்டிலையும் அதிகமாக இருக்கு. இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் பேசும் பொழுது நாம் அதையும் கூட கொஞ்சம் வந்து அடக்கி வாசிச்சிருக்கலாம். ஆனால் ஒர்க்கர்களோட ஒர்க்கர்ஸுடைய உற்சாகத்தை நாம் வந்து கட்டுப்படுத்துறது கஷ்டம்தான். நீங்கள் அவர் ஏற்கனவே வெளிப்படையாக சொல்லியும் இருக்கார், பல்வேறு கட்சிகள் இந்தியாக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதில் அவரும் ஒருவர், அவருடைய கட்சியும் என்டிஏல இருக்கு. அதனால் அவர் வந்து சந்திச்சார். Okay, thank you.